ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துவோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட சங்கீதங்களின் புஸ்தகம் 92வது சங்கீதம் 10வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, நம்முடைய கொம்பு உயர்த்தப்பட வேண்டும். அதுவும் எப்படியாய் உயர்த்துகிறாராம்? காண்டாமிருகத்தின் கொம்பை போல கர்த்தர் உயர்த்துகிறேன் என்று சொல்லுகிறார். புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். ஏன் அப்படின்னு சொன்னால், நம்முடைய சத்துருக்களுக்கு மத்தியிலே கர்த்தர் நம்முடைய கொம்பை ஆண்டவர் உயர்த்தே ஆக வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்கிறார். நம்மை புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்கிறார். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் அந்த கொம்பு வளர, புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்பட வேண்டுமானால், என் அன்பு தேவ பிள்ளையே, நம்முடைய தலையில் இருக்கிற வெட்கம் என்கிற முக்காடு, போராட்டங்கள் என்கிற முக்காடு, இதையெல்லாம் நீக்கப்பட வேண்டும். ஏசாயா 25:7 சொல்லப்படுகிறது, உங்களுடைய முக்காடை நான் நீக்கி உங்கள் தலையை மூடியிருக்கிற மூடலை நான் எடுத்து போடுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் என் அன்பு தேவ பிள்ளையை அதை எடுத்து போட வேண்டும்? அதை எடுத்து போட்ட பின்பு தான் என் அன்பு தேவ பிள்ளையே அந்த கொம்பை கர்த்தர் வளரச் செய்வார், உயர்த்தச் செய்வார். ஒரு புதிய எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்படுவோம். தலையை தான் ஆண்டவர் அபிஷேகம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். தலையில தான் கொம்பு முளைக்கும், அது காண்டாமிருகத்து ஒத்த கொம்பை போல இருக்கும் என்று சொல்லுகிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் என் அன்பு தேவ பிள்ளையை, எதெல்லாம் நம்முடைய காரியங்கள் வளராமல், உயர்த்தப்படாமல், மேன்மைப்படுத்தப்படாமல் நம்மை மூடி வைத்திருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் முறியடிப்பேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய தலையை கர்த்தர் உயர்த்திட்டனாலே, நம்முடைய தலையை கர்த்தர் உயர்த்திட்டால் சத்ரு பார்த்து அஞ்சி நடுங்குவான். நம்முடைய தலையை உயர்த்தினாலே போதும். இதுவரையிலும் இப்படி குனிந்து வாழ்ந்து கொண்டிருந்த நம்முடைய வாழ்க்கை, தலை குனிந்து வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கை, முக்காடு போட்டு கொண்டிருந்த வாழ்க்கை, யார் முக்காடு இட்டுவார்கள்? யார் முக்காடு இட்டுக்கொள்வார்கள்?
வெக்கத்தை உடுத்துகிறவர்கள் தான், வெக்கத்தை அனுபவித்தவர்கள் தான் முக்காடு இட்டு கொண்டு போவார்கள், தலை குனிந்து போவார்கள். அதுதான் ஏசாயா 25:7 சொல்லுகிறது, அதை நான் நீக்கி போடுவேன், கலைத்து போடுவேன் என்று சொல்லுகிறார். அதன் பின்பு கர்த்தர் நம்முடைய முகங்களில் இருக்கிற கண்ணீரை எல்லாம் துடைக்கிறேன் என்று சொல்லுகிறார். நிந்தை இந்த பூமியிலிருந்து இராதபடிக்கு அதை விலக்கி போடுவேன் என்று சொல்லி அடுத்த வசனத்திலே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நிந்தையோடும் அவமானத்தோடும் இருக்கிறீர்களா? போராட்டங்களோடு கூட இருக்கிறீங்களா? தலைகுனியோடு கூட இருக்கிறீங்களா? பயப்படாதே. இன்றைக்கு அந்த முக்காடை எடுத்து போடுகிறார். உன் கொம்பை உயர்த்த போகிறார். புது எண்ணெயினால் உன்னை அபிஷேகம் பண்ணப்பட போகிறார். அல்லேலூயா. புது எண்ணெயினால் நீ அபிஷேகம் பண்ணப்பட போகிறாய். அதை ஒருவரும் தடுக்க முடியாது. கர்த்தர் உன்னுடைய வாழ்க்கை உயர்த்த போகிறார். செபிப்போமா? பயப்படாத. இதுக்கு மேலே எங்கே என்ன நடக்க போகுதுன்னு நினைக்காத. இனிமேல் தான் உன்னுடைய வாழ்வு துளிர்க்க போகிறது. செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவர், நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் கொம்பை உயர்த்துகிறவர், புதிய எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் என்று சொல்லி எங்களுக்கு வாக்கு கொடுத்தவர், வாக்கு மாறாதவர். ஆண்டவரே, எங்கள் கொம்பை உயர்த்துவீராக, புதிய எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவீராக. ஆண்டவரே, அது ஆண்டவரே இதுவரையிலும் வளரக்கூடாதபடிக்கு, எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணக்கூடாதபடிக்கு எங்களை ஆண்டவரே நிந்தை என்கிற, அசிங்கம் என்ற, வெக்கம் என்கிற ஆண்டவரே பிரச்சனைகள், போராட்டம் என்கிற ஆண்டவரே அப்பா முக்காடுகள் எங்களை அழுத்தி எங்களை தலைகுனிய வைத்திருந்தது. அதை எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி போடுவேன் என்று சொன்னீங்க. அதை எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி போட்டு எங்களை ஆண்டவரை உயர்த்தும்படியாக, எங்கள் கொம்பை உயர்த்தும்படியாக செபிக்கிற காண்டாமிருகத்து கொம்பை போல கர்த்தர் உயர்த்துவீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். முற்றிலும் உம்முடைய வல்லமுள்ள கரத்துக்குள்ளாய் எங்களை ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்கள் கண்டு அஞ்சி நடுங்கத்தக்கதாய் எங்கள் ஆண்டவரே தலையை உயர்த்துவீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கூட பிறந்தநாள் திருநாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தில் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்யும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறேன், ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் சொன்னால் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.